யார் விரும்புகிறாரோ, யார் இப்படி தன் குழந்தைக்காக வேண்டி ஒரு மண் அஹப்ப ஐ யுன்சிக்க அன் வலதிகி ஃபல்யஃஅல், யார் தன்னுடைய குழந்தைக்காக வேண்டி ஒரு குர்பானியை கொடுக்க விரும்புகிறாரோ அவர் கொடுக்கட்டும். இது சேஞ்ச். அவங்க கம்பல்சரி ஆக்கி வச்சிருந்ததை எல்லாரும் ஒரே இப்ப இது காசுல செய்யற விஷயத்துல எல்லாம் ஒரே மாதிரி சட்டம் போடக்கூடாது. தொழுகையில ஒரே மாதிரி சட்டம் போட்டு போயிடலாம். பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்ட விஷயங்கள்ல வசதியை பார்த்து சட்டம் சொல்லணும். ஏழையா இருந்தாலும் செஞ்சுதான் தீரணும், பணக்காரனா செஞ்சு அப்படி சட்டம் சொல்ல முடியாது. காசு சம்பந்தப்பட்டதுல குர்பானிங்கிறது என்ன? காசு சம்பந்தப்பட்ட விஷயம். வசதி இருக்கிறவனுக்கு தான் முடியும், நடுத்தர வர்க்கத்துக்காரனுக்கு கூட முடியாம போயிடும். அப்ப அதுல வந்து எல்லாரையும் ஒரே நிலையில ஆக்கி வச்சிருந்தாங்கல்ல, அதை மாத்தி என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, அப்படி செய்யாதீங்கப்பா, விரும்புனா செய்யுங்க, சக்தி இருந்தா செய்யுங்க, பாவத்தை செஞ்சு அப்படி நீங்க செய்ய தேவையில்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஏற்கனவே இருந்த அந்த பழக்கத்துல ஒரு சேஞ்ச் பண்ணாங்க. ஒரு சேஞ்ச். இன்னொரு சேஞ்ச் என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, குழந்தை பிறந்தவங்க அக்கீக்காங்கிறது ஒரு ஏழைக்கு கொடுக்கறதுக்காக நீங்க செய்யறது இல்ல. அறுத்து ஆட்ட அந்த ரத்தத்தை சுட சுட எடுத்துட்டு வருவாங்க. எடுத்துட்டு வந்து குழந்தை மூஞ்சி முகம் வயிறு எல்லாம் தடவி விட்டுருவாங்க. அவங்க எதுக்கு செய்யறாங்கன்னு கேட்டா பேய் பிடிக்காதான். அக்கீக்காங்கிறது நம்ம Islam என்ன பண்ணுது, இது நாலு பேருக்கு சோறு கிடைக்கட்டுங்கிறதுக்காக வேண்டி Islam அதை வந்து அங்கீகரிச்சுக்கிருச்சு. அவங்க அதுக்கு செய்யலையா, குர்பானின்னு கொடுப்பாங்க. அறுத்து அந்த ரத்தத்தை எடுத்து கொடு, கறியை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. ரத்தத்தை எடுத்துட்டு வந்து குழந்தை தலையில மூஞ்சில முதுகுல வயிற்றுல எல்லாம் பூசி, ஆஹ் இப்பதான் அந்த குழந்தை வந்து தன்னுடைய கவசத்தை போட்டுக்கிருச்சு, இனிமே எதுவும் பண்ண முடியாது, எல்லாத்துல இருந்து பாதுகாக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அன்னைக்கு. ரசூலுல்லாஹ் என்ன பண்ணிட்டாங்க, ரத்த நஜீஸ் இல்லையா, ரத்தங்கிறது ஹராம் இல்லையா, அதை பூசாதீங்கப்பா, நீங்க குழந்தைக்கு தலையில வந்து மொட்டை அடிச்ச உடனே மொட்டை அடிச்சிருவாங்கல்ல, மொட்டை அடிச்சு தான் அதை பூசுவாங்களாம். தலைமுடிய மலிச்சிட்டு இந்த ஆட்டை அறுத்து அந்த ரத்தத்தை எடுத்து தலையில பூசி உடம்புலாம் பூசுறது. அது கெடுதின்னு சொல்ல போனா மொட்டை அடிச்ச உடனே அங்கங்க சின்ன கத்திரை சிராய்ப்புகள் இருக்கு, அது வழியாக ரத்தத்தில் உள்ள கிருமிகள்லாம் உள்ள இறங்கு, ஒண்ணு கிடக்க ஒண்ணு கேடு ஏற்படுமே தவிர அதனால வந்து ஆட்டுடைய ரத்தத்துல கிருமிகள் இல்லாம இருக்குமா? இருக்கும். அதுக்கு கிருமியோடு தேய்ச்சாண்டு வைங்க, சின்ன காயம் இருந்துச்சுன்னு வைங்க, அது காலாகாலத்துக்கும் பாதிக்கிற அளவுக்கு நோயை உண்டாக்கிறோம். இதை பாக்குறாங்க, என்ன புழு கிறுக்கணுங்களா இருக்காங்க. ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, நீங்க தலையில மொட்டை அடிச்சுட்டு தேய்க்கிறா இருந்தா குங்குமப்பூ இருக்குல்ல, குங்குமப்பூ அதை கொஞ்சம் தண்ணியில கரைச்சி அதை தேய்ச்சி விடுங்க. சுபஹானல்லாஹ், மாத்திர மாதிரியே போச்சு. தேய்க்கணுங்கிற அன்னைக்கா தேய்க்கிறேங்கிறான், என்னத்தையே தேய்க்கிறதுக்கு நல்லா தேய்ச்சிட்டு போ, இது என்ன ஒரு பெரிய மெடிசன் இது, இந்த புண்ணு கண்ணெல்லாம் ஆத்தி விட்டுரும். அதான் முடி இறக்கின பிறகு இந்த காலத்துல அவ்வளவு ஷார்ப்பான கத்திலாம் வச்சிருக்கிறோம். அந்த காலத்து கத்தியை கொண்டு இருக்குன்னா ஒரு எட்டு வெட்டாவது இவ்வளவு தான் செய்யும். அந்த காலத்துல மொட்டை அடிக்கிற கத்தி வச்சு வெட்டினோம்னா நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்தா ஒரு ஏழு எட்டு வெட்டோட தான் குழந்தைக்கு மொட்டை அடிக்க முடியும். வழங்குதா? இப்ப அந்த மாதிரிலாம் இல்லை, இன்னும் சூப்பரான ஆயுதங்கள்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்ப அதுக்கு முந்தின காலம் எப்படி இருந்திருக்கு? அந்த குழந்தை அப்படி கொதறி வச்சிருப்பாங்க தலையை மொட்டடிக்கிறாங்கிற பேர்ல. அப்ப அதுக்கு மருந்தா என்ன செய்யறாங்க, நீங்க குங்கும பூவை தண்ணியில கலந்து அதை தலையில பூசி விடுங்க, அப்ப ரத்தத்தை பூசாதீங்க, ரத்தத்தை பூசக்கூடாது அப்படின்னு சொல்லி அன்றைக்கு அக்கீகா என்று, அக்கீகாவுக்கு அர்த்தமே நோவினை கொடுக்குறன்னு அர்த்தம். அது பேரே வச்சிருக்காங்க பாருங்க, அக்கீகானா என்னது, தொல்லை கொடுக்குறன்னு அர்த்தம். சமுதாயத்துக்கு தொல்லை, குழந்தைக்கு தொல்லை, இப்படி எல்லாம் எக்கச்சக்கமான தொல்லை கொடுத்துருந்தானோ. அப்ப அதை மாத்தினாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது ஒரு சேஞ்ச். அடுத்து என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, அந்த குடுக்கறதுல ஆண் குழந்தையா இருந்தால் பிறந்தது, ஆண் குழந்தையா இருந்தால் ரெண்டு ஆடு கொடுங்க, ரெண்டு ஆட்டை அறுத்து என்ன செய்யுங்க, அக்கீகா கொடுங்க. பெண் குழந்தை பிறந்துச்சுன்னு சொன்னா ஒரு ஆட்டை வந்து நீங்க அக்கீகா கொடுங்க. இது வந்து ஆண் பெண்ணை வித்தியாசப்படுத்துறதுங்கிற மாதிரி நீங்க எடுத்துக்கொள்ள கூடாது. என்ன சைக்காலஜிக்கல் என்னன்னு கேட்டா, ஒரு ஆம்பளை மனிதனுடைய மகிழ்ச்சிக்கு உள்ள அளவு நீங்க என்னத்தை தான் நீங்க Bayan பண்ணாலும் பிரச்சாரம் பண்ணாலும் ஆம்பளை புள்ள பிறக்கும் போது உள்ள மகிழ்ச்சிக்கும் பொம்பளை புள்ள பிறக்கும் போது மகிழ்ச்சிக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா? இவன் சம்பாதிப்பான் சோறு போடுவான்னு ஒண்ணு இருக்குல்ல, என்ன இருந்தாலும் ரெண்டு பேரும் சமாண்டு இருந்துட்டா கூட புள்ளைங்கிற வகையில இவன் உழைக்குவான், இவன் சம்பாதிப்பான், சோறு போடுவான், காலமெல்லாம் வச்சு காப்பாத்துவான், இது யார் வீட்டுக்கு போய் சோறாக்கி போட போகுது அப்படிங்கிற மாதிரி உள்ளுக்குள்ள இருக்கிறதுனால சைக்காலஜிக்கலாவே இந்த மகிழ்ச்சி குறைவா தான் எல்லாத்துக்கும் இருக்கும். அப்ப அப்படிப்பட்டதை கவனத்துல கொண்டு ஆம்பளை பிள்ளைன்னு சந்தோஷப்படுறீங்கள, கொஞ்சம் கூட சந்தோஷம் இருக்குல்ல, கொஞ்சம் கூட கொடு, இதை கொஞ்சம் குறைச்சி சந்தோஷப்படுற, குறைச்சு கொடு, ஒரு ஆட்டை கொடு அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகீகாவை சொல்லும் பொழுது சொன்னாங்க. அதாவது அகீகா கொடுக்கறத பத்தி, மஅல் குலாமி அகீகத்துன், ஒவ்வொரு குழந்தைக்கும் அகீகா இருக்கிறது. ஃபஅஹ்ரீகு அன்ஹு தமன், அதற்காக வேண்டி ஒரு ஆட்டை ரத்தத்தை ஓட்டுங்கள். வ அமீத்து அன்ஹுல் அதா, அந்த குழந்தைகிட்ட இருக்கிற அருவருப்பானவைகளை எல்லாம் நீக்கி விடுங்கள் என்று சொல்லி புகாரியில, அபுதாவுதுல, திருமதியில, Ahmed ல, நசையில, இப்னு மாஜாவுல ஆக ஆறு நூல்கள்ல முஸ்லிமை தவிர மீதி உள்ள ஆறு நூல்கள்லையும் இந்த Hadhees இடம்பெற்றிருக்கிறது, அகீகாவை பத்தின Hadhees. இன்னொரு Hadhees ல என்ன இருக்குன்னு கேட்டா, குல்லு குலாமின் ரஹீனத்துன் பி அகீகத்திஹி, ஒவ்வொரு குழந்தையும் அகீகாவுக்கு பொறுப்பாளியாக ஆக்கப்பட்டிருக்கிறது. துதுபஹான்ஹு யௌம சாபியஹி, ஏழாம் நாள் வந்து அதை அறுக்க வேண்டும் என்று சொல்லி ரவாஹுல் ஹம்சா. ஐந்து நூல்கள்ல இந்த Hadhees இடம்பெற்றிருக்கு. Ahmed, அபுதாவுத், திருமதி, நசை, இப்னு மாஜா, இந்த அஞ்சு நூல்கள் இடம்பெற்றிருக்குது. இது மாதிரியான Hadhees களை வைத்துக் கொண்டு அதை செய்யணும். அதுக்கப்புறம் ஆயிஷா நாயகி அறிவிக்கிறாங்க, இப்னு ஹிப்பானு, பைஹக்கி, Ahmed, திருமதி ஆகிய நான்கு நூல்கள்ல இடம்பெற்றிருக்கக்கூடிய Hadhees, அனில் குலாமி சாத்தானி அனில் ஜாரியத்தி சாத்துன், ஆண் குழந்தைக்கு இரண்டு ஆடுகள், பெண் குழந்தைக்கு ஒரு ஆடு என்ற கணக்கில் நீங்கள் அக்கீகா கொடுங்கள். அப்ப அக்கீகா என்பது எவ்வளவு கொடுக்கணும்னு சொன்னா அதுக்கு ஒரு வரம்பு கட்டுறாங்க. வசதி கோடீஸ்வரனா இருக்கிறான், நூறு ஆட்டை போட்டு அறுத்து கொடுத்து சமுதாயத்துக்கு சிரமத்தை உண்டாக்கிறாங்க. நீ எவ்வளவுதான் உங்ககிட்ட வசதி இருந்தாலும் மேக்சிமம் கொண்டு வர்றாங்க. அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தான், அதுல அக்கீகாவுல பணத்திமுறை காட்டுவதற்கு இந்த குழந்தையை கருவியா பயன்படுத்துவான். பணக்காரனா இருக்கான்னு வைங்களேன், வர்ற நீ நேத்து மூணு அறுத்தியா, என் பிள்ளைக்கு ஒரு பத்து இருக்கிறேன் அப்படிமா. அப்ப இது எதுக்கு இருக்கிறான் இவன்? ஏழைக்கு கொடுக்க அந்த நோக்கம்லாம் கிடையாது. என்னைய நீ பணத்துல மிஞ்சிருவியா அப்படின்னு சொல்லி குழந்தை பிறந்ததை வச்சுக்கொண்டு தன்னுடைய பணத்திமுறை பறைசாற்றுவதற்கு அன்றைக்கு பயன்படுத்திக்கிட்டு இருந்தான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, பணக்காரனா இருந்தாலும் சரி ஏழையா இருந்தாலும் சரி அதை வச்சு வேறுபாடு இல்லை, மேக்சிமம் ரெண்டு தான், ஆம்பளை பிள்ளைக்கு பொம்பளை பிள்ளைக்கு ஒண்ணு. சரி, ஆம்பளை பிள்ளை பிறந்து போச்சு, ஒண்ணுதான் கொடுக்கறதுக்கு வசதி இருக்குது, விட்டு தேவையில்லை. அது ஒன்று ரெண்டு கம்பல்சரியா சிறப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆம்பளை பிள்ளை பிறந்தும் கூட ஒரு ஆடு கொடுக்க வசதி இருந்தால் அதான் சக்தின்னு அதை கொடுக்கலாம். அதனால அவர் அகீகாவுடைய சுன்னத்தை இழக்க மாட்டார். யாருக்கு ரெண்டு? யாருக்கு ரெண்டு கொடுக்க சக்தி இருக்குதோ, கடன் வாங்காம, வட்டிக்கு வாங்காம, பிச்சை எடுக்காம, அது எதிர்கால வாழ்க்கையை பாதிக்காம ரெண்டு கொடுக்க சக்தி இருக்கிறதோ அவர் ரெண்டு கொடுக்கலாம். ஒண்ணுதான் ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்குது, ஒண்ணுதான் அவருக்கு சிரமம் இல்லாமல் கொடுக்க முடியும், ஒண்ணுதான் கொடுக்க முடியும், விட தேவையில்லை. அதுக்கு என்ன ஆதாரம்? ஒரு ஆடை கொடுத்திருக்கிறதுக்கும் ஆதாரம் இருக்கிறது. எப்படி இருக்குன்னு கேட்டா, புரைதா அல் அஸ்லமி என்ற சஹாபி அறிவிக்கிறாங்க, குன்னாபில் ஜாஹிலியத்தி, அறியாமை காலத்திலே வந்து நாங்கள் இதா உளிதலி அகதினா உலாமுன், எங்களுக்கு குழந்தை பிறக்குமையானால் ரபக சாத்தன், ஒரு ஆட்டை அறுத்து வல் அத்தக ரஅஸஹு பிதமிஹா, ரத்தத்தில் அந்த தலையில தலையை ரத்தத்துக்கு தலையில பூசி கொண்டு இருந்தோம். ஃபலம்மா ஜா அல்லாஹு பில் இஸ்லாமி, Islam மார்க்கத்தை எங்களுக்கு அல்லாஹ் தந்தவுடனே குன்னா நதுபகு சாத்தன், நாங்கள் ஒரு ஆட்டை அறுப்போம், தலையை மலிப்போம், குங்குமப்பூவை தலையில் பூசுவோம் என்று புரைதா அல் அஸ்லமி என்ற சஹாபி அறிவிக்கக்கூடிய Hadhees அபூதாவுதுல இடம்பெறுது. இதுல வந்து என்ன செய்தி உங்களுக்கு விளங்குதுன்னு கேட்டா, Islam வந்த உடனே ஒரு ஆட்டை அறுத்திருக்கிறாங்க, ஒரு ஆடு அறுக்கிற வழக்கம் இருந்திருக்கு. இது யாருக்கு சொன்னாங்கன்னு கேட்டா, கொஞ்சம் நல்லா செழிப்பா இருக்கிறியா ரெண்டு அறுத்துட்டு போ, ஆம்பளை பிள்ளைக்கு, பொம்பளை பிள்ளைக்கு ஒன்னு அறுத்துட்டு போ. சுமாரா தான் இருக்கிறியா, ஆம்பளை இருந்தாலும் பொம்பளை ஒன்னு அறுத்துட்டு போ. இது வந்து ரெண்டு தான், ரெண்டுக்கு எனக்கு இல்லைன்னு விட்டுட்டு போற ஆட்கள்லாம் உண்டு. அப்படி செய்யக்கூடாது. ஒரு ஒரு ஆம்பளை பிள்ளையும் பிறந்து ஒரு ஆடு அறுத்து கொடுக்க நமக்கு சக்தி இருக்குமே ஆனால் அதை ஒரு பத்து இருபது ஏழைகளுக்கு உணவு கொடுக்கிறது நம்ம மூலமா நிறைவேறட்டும், அவங்க பிரார்த்தனை பண்ணட்டும், அவங்க பிரார்த்தனை மூலமா அந்த குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி கொடுக்கிற தர்மம் தான் இது அந்த அக்கீக்காங்கிறது. அந்த அக்கீக்கா வந்து ரெண்டும் கொடுக்கலாம், ஆம்பளைக்கு ரெண்டு பொம்பளைக்கு ஒண்ணு கொடுக்கலாம். அல்ல வசதி சுமாரான வசதி இருந்தா ரெண்டு குழந்தைக்குமே ஒண்ணு கொடுக்கலாம். இது கட்டாயமான கட்டாயம் கிடையாது, விரும்புனா கொடுங்க, இல்லன்னா கிடையாது, கட்டாயம்லாம் கிடையாது, விரும்புனா கொடுக்கலாங்கிற அடி அத மண் அஹப்பன்னு சொல்றாங்க. யாரு விரும்புறாரோ அவர் கொடுக்கட்டும் அப்படின்ட்டாங்க. இது வந்து ஆட்டினுடைய அளவு.
ஆட்டினுடைய அளவு, அதாவது ரெண்டு ஆடு கொடுக்கலாம், ஒரு ஆடு கொடுக்கலாம். அது வந்து எத்தனை நாள் கொடுக்கணும்னு கேட்டா அதை பற்றியான விஷயங்களையும், அந்த அந்த அகீகா கறி நம்ம திங்கலாமா, தர்மம் செய்யணுமா, சமைச்சு கொடுக்கலாமா, பச்சையா தான் கொடுக்கணுமா, அது மாதிரியான விஷயங்களையும், இன்னும் அது சம்பந்தமா வந்து பேர் வைக்கிறது, என்ன பேர் வைக்கலாம், தப்பான பேர் வச்சா என்ன பண்றது, சரியான பேர் எப்படி தேர்ந்தெடுக்கிறது என்று குழந்தை சம்பந்தமான மற்ற விஷயங்களையும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் பார்ப்போம்.